குருச்சரணம்மா, நான் வந்து இப்போ ஒரு பெரிய மிராக்கல் எங்கள் குடும்பத்தில் நடந்ததை நான் வந்து சக்ஸஸ் ஸ்டோரியாக ஷேர் பண்ணலான் இருக்கேன். என் தங்கச்சியை தான் நான் வந்து அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போனேன். என் தங்கச்சிக்கு வந்து 7 மாசத்துல ஃபஸ்ட்டு குழந்த வந்து அபார்ட் ஆயிடுச்சு. அப்போ இந்த செகண்ட் பேபியும் வந்து அபார்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. அப்போ வந்து அம்மாவை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. அம்மாவுக்கிட்ட நான் வந்து நைட்டு 10:30 மணிக்கு கால் பண்ணுறேன். அம்மா இந்த மாதிரி இருக்குது என் தங்கச்சிக்கு, இந்த குழந்தைய வந்து காப்பாற்றிடலாமாம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அதுக்கு அம்மா சொன்னாங்க, கண்டிப்பாக காப்பாற்றிடலாம் அப்படி சொல்லி சொன்னாங்க. அப்போது நைட்டே அம்மா என்னென்ன ஹீலிங்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நைட்டே தண்ணி வாட்டர் பவர் பண்ணி கொடுக்குறாங்க. மறுநாள் காலையில் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும் அபார்ட் பண்ணுறதுக்காக. அப்போது அம்மா காலையில் வாட்டர் பவர் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபோன் பண்ணுறோம் அம்மாவுக்கு. அப்போ அம்மா அப்பையும் வாட்டர் பவர் பண்ணி கொடுத்துட்டு சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த குழந்தை அபார்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்பிக்கை இல்லாமல் தான் எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே போனாங்க. ஆனால் அங்கே நடந்த மிராக்கிள், டாக்டர் வந்து வயிற்றுல கை வச்சு பார்த்தாங்க. இந்த குழந்தை ஆக்சுவலாக ஒரு மூளை வளர்ச்சி இல்லாமலோ இல்லை வந்து அந்த மாதிரி அந்த ஸ்கால்ப் இல்லை அந்த கிட்னி இதாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டில் சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அம்மா கிட்ட வந்து நான் இது எல்லாமே சொல்லிட்டேன் முன்னாடி, அம்மா அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா சொன்ன ஒரே வார்த்தை முடியும் அப்படின்னு. ஆனால் என் குடும்பத்தில் இருக்கவங்க யாருமே நம்பலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உண்மையா, உடனே நம்பிக்கை இல்லை. முத நாள் அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், அடுத்த நாள் வந்து அபார்ட் பண்ண போகணும். அதனால் அவங்களுக்கு அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தாங்க. ஆனால் எனக்கு முழு நம்பிக்கை இருந்துச்சு, எப்படி இந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மேலே நான் வச்ச நம்பிக்கை அது. அப்போ அம்மா வந்து சொன்னாங்க, இந்த குழந்தை அபார்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு வயிற்றுல கை வச்சு பார்த்துட்டு இந்த குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, அடுத்த டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அம்மா கிட்ட நாங்கள் வந்து சொல்கிறோம். அம்மா வந்து 21 ஹீலிங்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. தொடர்ந்து நாங்கள் 21 ஹீலிங்ஸ் எடுத்துக்கிட்டோம். அதில் பெரிய மிராக்கள் என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வந்து முழு உருவமாகவே இருக்குது, இந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபார்ட் பண்ண சொன்ன டாக்டரே சொல்லிட்டாங்க. அந்த மாதிரியான மிராக்கள் என் லைஃப்ல இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஏன்னா முதல் குழந்தைய அபார்ட் பண்ண அந்த குழந்தை, அந்த பொண்ணு என் தங்கச்சியோட மனநிலை வந்து என்ன சொல்றது, புத்தியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருந்துச்சு. ஆனா இப்ப செகண்ட் பேபியும் அந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை, அந்த பொண்ணோட மனநிலை எப்படி ஆயிருக்கும்ன்றதை நினைச்சு பார்த்தாலே உண்மையாவே ரொம்ப ரொம்ப ஒரு வியப்பா இருக்குது. என்ன சொல்றதுன்னா ஒரு பயமா இருந்தது. அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மா மேல வச்ச நம்பிக்கை, புத்தர் எங்களை அங்க கூட்டிட்டு போனாங்க, புத்தர்கிட்ட எங்களை ஒப்படைச்சாங்க. அவ்வளோ அற்புதமா அந்த குழந்தைய முழு உருவமா எங்களுக்கு கொடுத்தாங்க. வளகாப்புக்கு அம்மா கிட்ட நான் போட்டோ அனுப்புனேன், அம்மா பிளஸ் பண்ணாங்க. அடுத்தடுத்து இடையில முடியல அப்படின்னா கூட அந்த மாசமா இருக்கிற பிள்ளைக்கு ஹீல் பண்ணாங்க, வாட்டர் பவர் பண்ணி கொடுத்தாங்க. என்னென்ன அந்த நான் அந்த டெலிவரி ஆகிற வரைக்கும் அம்மாவால் என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் அம்மா பண்ணாங்க. உண்மையாவே சொல்லப்போனா இந்த குழந்தை வந்து பிறப்பெடுத்து மறுபிறவி இந்த பூமிக்கு வர்றதுக்கு அந்த குழந்தை வந்து அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்திருக்கு. ஏன்னா வயிற்றுல இருக்கும் போதே ஹீலிங் பெற்று வந்திருக்கு இந்த குழந்தை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா என் குடும்பத்துல இருக்க யாருமே அதை நம்பலை. ஏன்னா அந்த குழந்தைய அபார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணோட லைஃப் எந்த மாதிரி இருக்கும்னு நினைச்சு பார்க்க கூட முடியல. அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருந்த பொண்ணை இன்னைக்கு முழு ஒரு தாயாவும் ஆக்கி அதை ஒரு குழந்தையாவும் உருவாக்கி அம்மாவோட சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அம்மாவுக்கு வாழ்நாள் முழுவதும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். கோடான கோடி நன்றிம்மா. உங்களை காட்டின பிரபஞ்சத்துக்கும் புத்தருக்கும் கோடான கோடி நன்றிம்மா. கோடான கோடி நன்றி. வார்த்தைகள் இல்லை, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களை காட்டின அந்த பிரபஞ்சத்துக்கு மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றி. உங்களுடைய கரங்களை பிடித்து நாங்கள் வணங்குறோம். கோடான கோடி நன்றிம்மா, கோடான கோடி நன்றி. என் தங்கச்சியவும் என் தங்கச்சி குழந்தையவும் நீங்கள் காப்பாற்றி கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றிம்மா. அந்த குழந்தை இல்லை அப்படின்னா அவளோட மனநிலையே வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். அவளோட லைஃபே டோட்டலாக போயிருந்திருக்கும். இன்னைக்கு அவ ஒரு மனுஷியா இருக்கா அப்படின்னா உண்மையாவே சொல்லப்போனால் அம்மா தான் காரணம். அது வேற யாருமே இல்லை. முழுமையா நான் சொல்றேன், அம்மா தான் காரணம். எங்களுடைய குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் கோடான கோடி நன்றி. ஏன்னா தெய்வம் நேர்ல வராது இல்லையா, யார் மூலியமா தான் வரும். அது உண்மையாவே அது அம்மா தான். நன்றிம்மா. குருச்சரணம்மா.